வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பின் பெயர் மலேசிய தமிழர்களின் பாரம்பரிய நடனங்கள். தமிழர் பாரம்பரிய நடனம் என்பது 5500 ஆண்டுகளுக்கும் மேலான தொன்மையான தமிழ் கலாச்சார மரபுகளை பிரதிபலிக்கும் ஒரு அற்புதமான கலை வடிவம். நடனம் அல்லது ஆடல் என்பது மனிதனின் இயற்கையான வெளிப்பாடுகளில் ஒன்று. தமிழர்கள் இதை கூத்து என்றும் கதையை தழுவிய வரும் கூத்தினை நாடகம் என்றும் அழைத்தனர். ஆரம்ப காலத்தில் கூத்து என்பது தனிநபர் அல்லது குழுக்களாக நிகழ்த்தப்படும் ஒரு பொதுவான ஆடல் வடிவமாகும். இது பெரும்பாலும் சடங்குகள், கொண்டாட்டங்கள் அல்லது கதைகள் சொல்லும் ஒரு ஊடகமாக இருந்தது. சங்க இலக்கியங்களில் குரவை, துணங்கை, கொற்றவை ஆடல், வெறியாடல் போன்ற பல கூத்து வடிவங்களில் குறிப்பிடப்படுகின்றன. இவை இனக்குழு சமூகத்தின் வாழ்வியலையும் படம் பிடித்து காட்டின. நாடகம் என்பது கதையை அடிப்படையாக கொண்ட கூத்து. அதாவது ஒரு குறிப்பிட்ட கதை, கதாபாத்திரம், உரையாடல்கள், இசை மற்றும் நடனம் அசைவுகளுடன் நிகழ்த்தப்படும் கலை வடிவம். சிலப்பதிகாரம் போன்ற காப்பியங்களில் அல்லியம், கரகம், குடங்கூத்து, துடியாடல், பேடாடல், மரங்கால், பாவைக்கூத்து போன்ற கூத்துகள் நாடகத் தன்மையுடன் வளர்ச்சியடைந்ததை அறியலாம். நாடகம் என்பது அனைத்து கலைகளையும் சங்கமிக்கும் ஒரு ஒருங்கிணைந்த கலை வடிவம். தமிழர் பாரம்பரிய நடனம் அதன் தொன்மை, அழகியல் மற்றும் கலைநுட்பத்திற்காக போற்றப்படுகிறது. இக்கலையின் சிறப்பு அம்சங்கள்: தமிழர் வரலாறு 5500 ஆண்டுகளுக்கும் மேலானது. நடன வடிவங்களும் இந்த நீண்ட கலாச்சார மரபில் வேரூன்றியுள்ள. சங்க காலத்திலே இயல், இசை, நாடகம் என கலைகள் வகைப்படுத்தப்பட்டிருந்தன. நடனம் என்பது மனிதனின் உள்ளுணர்வுகள் மற்றும் வெளிப்பாடுகளின் பிரதிபலிப்பு. பண்டைய காலத்தில் மக்கள் தங்கள் நம்பிக்கைகளையும் இயற்கையின் மீதான வியப்பையும் சமுதாய நிகழ்வுகளையும் நடனம் மூலம் வெளிப்படுத்தினர். தமிழரிடையே தனிப்பட்ட மற்றும் குழு நடனங்களில் பல வடிவங்கள் நடைமுறையில் உள்ளன. அவை செவ்வியல் நடனங்கள் மற்றும் நாட்டுப்புற நடனங்கள் என இவ்வாறாக பிரிக்கலாம். பரதநாட்டியம் என்பது தமிழகத்தில் தோன்றி உலகளவில் அங்கீகாரம் பெற்ற ஒரு பழம்பெரும் இந்திய பாரம்பரிய நடன வடிவமாகும். இது இந்தியாவின் 8 முக்கிய பாரம்பரிய நடன வடிவங்களில் ஒன்றாகும். சங்கீத நாடக அரங்கில் அங்கீகரிக்கப்பட்ட இந்த கலை அதன் அழகியல், ஆழமான தத்துவம் மற்றும் தனித்துவமான வெளிப்பாடுகளால் சிறந்து விளங்குகிறது. பரதநாட்டியம் என்ற பெயர் பாரதம் மற்றும் நடனம் ஆகிய இரு சொற்களின் கலவையாகும். இதில் பாரதம் என்பது நடனத்தின் மூன்று முக்கிய கூறுகள் உள்ளடக்கியது. பா என்பது பாவம் அல்லது உணர்வுகள், உணர்ச்சிகள். ரா என்பது ராகம், இசை குறிப்புகளுக்கான கட்டமைப்பு. தம் என்பது தாளம், கட்டுப்படுத்தப்பட்ட தாள அமைப்பு. இந்த நடனம் பற்றிய குறிப்புகள் கிபி 2ஆம் நூற்றாண்டு சங்க இலக்கியமான சிலப்பதிகாரத்தில் காணப்படுகின்றன. மேலும் பல பழங்கால கோயில் சிற்பங்கள் இந்த நடன வடிவத்தை பிரதிபலிக்கின்றன. பரதநாட்டியத்தின் தத்துவார்த்த அடித்தளங்கள் தமிழில் கூத்த நூல் மற்றும் சமஸ்கிருதத்தில் நாட்டிய சாஸ்திரம் போன்ற கலைநூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளன. சில இந்திய ஆய்வாளர்கள் கூற்றுப்படி இந்த நடனம் இந்து கோவில்களில் நிலவிய தேவதாசி கலாச்சாரத்துடன் நெருங்கிய தொடர்புடையது. நாட்டிய கலைஞர் பொதுவாக பிரகாசமான வண்ணங்களில் தங்கம் அல்லது வெள்ளி சரிகை கொண்ட பட்டு சேலை அணிந்து நடனமாடுவார். இந்த சேலை நடன அசைவுகளுக்கு ஏற்றவாறு பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டிருக்கும். நகைகள் அணிவது பரதநாட்டியம் ஆடைக்கு மேலும் அழகு சேர்க்கிறது. குறிப்பாக தலை முதல் கால் வரை அலங்கார நகைகள், காதணிகள், நெற்றிச்சூடி, ஒட்டியாணம், வங்கி, ராண்டி மற்றும் கழுத்தணிகள் அணியப்படுகின்றன. நடன கலைஞர்கள் ஒவ்வொரு காலிலும் சலங்கை எனப்படும் சிறிய மணிகளால் ஆன பட்டையை அணிவார்கள். இந்த சலங்கை நடனத்தின் தாளத்திற்கும் கால் அசைவுகளுக்கும் ஏற்ப இனிமையான ஒலியை எழுப்பி நடனத்திற்கு மெருகூட்டும். பரதநாட்டியத்தின் ஒரு பகுதியில் அரங்கேற்றம். அரங்கேற்றம் என்பது ஒரு இளம் பரதநாட்டிய கலைஞரின் முறையான பயிற்சியின் நிறைவையும் அவர் மேடையில் தனித்து ஆடும் திறனை பெற்றதற்கான அடையாளத்தையும் குறிக்கும் ஒரு தனி அறிமுக நிகழ்ச்சி. குருவின் முன்னிலையில் பல்வேறு நடன உருப்படிகளை அரங்கேற்றி தங்கள் கலைத்திறனை வெளிப்படுத்தும் ஒரு முக்கியமான தருணம் இது. பரதநாட்டியம் பல்வேறு கூறுகளை உள்ளடக்கியது. அவை நடனத்தின் முழுமையையும் ஆழத்தையும் உருவாக்குகின்றன. கண்கள், புருவங்கள், உதடுகள் மற்றும் பிற முக தசைகளை பயன்படுத்தி பல்வேறு உணர்வுகள், உணர்ச்சிகள் மற்றும் கதை பகுதிகளை வெளிப்படுத்துவது அபிநயம் எனப்படும். இது பரதநாட்டியத்தின் மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்றாகும்.
கைகளை பயன்படுத்தி உருவாக்கப்படும் குறிப்பிட்ட சைகைகள் முத்திரைகள் என அழைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு முத்திரைக்கும் ஒரு தனி பொருள் உண்டு. இவை கதைகளைச் சொல்லவும் உணர்வுகளை வெளிப்படுத்தவும் பயன்படுத்தப்படுகின்றன. உதாரணமாக, சிம்ம முத்திரை சிங்கம் என்பதையும், மயில் முத்திரை மயில் என்பதையும் குறிக்கலாம். பரதநாட்டியம் பல்வேறு நுட்பமான மற்றும் துல்லியமான கால் வேலைப்பாடுகளை கொண்டுள்ளது. தாளத்திற்கு ஏற்ப கால்களை தட்டி குறிப்பிட்ட வடிவங்களை உருவாக்கும் இவை நடனத்திற்கு வேகம், லயம் மற்றும் உயிரோட்டத்தையும் கொடுக்கின்றன. பரதநாட்டியம் வெறும் அசைவுகளின் தொகுப்பு அல்ல. அது ஆன்மீகம், கலை, தத்துவம் மற்றும் கதை சொல்லும் திறன் ஆகியவற்றை ஒன்றிணைக்கும் ஒரு கம்பீரமான கலை வடிவம். இது இன்றும் உலகெங்கிலும் பரவலால் கற்கப்பட்டு போற்றப்பட்டு வருகிறது. கரகாட்டம் என்பது தமிழகத்தின் தொன்மையான மற்றும் மிகவும் பிரபலமான நாட்டுப்புற நடன வடிவங்களில் ஒன்றாகும். இதன் தனித்துவமான அம்சம் நடனக் கலைஞர்கள் தங்கள் தலையில் களிமண் அல்லது உலோக பானையை சமநிலைப்படுத்தி அசாத்திய உடல் அசைவுகளுடன் நடனமாடுவதுதான். கரகாட்டத்தின் மையப்புள்ளி தலையில் தாங்கப்படும் பானை. இந்த பானை சில சமயங்களில் காலியாகவும் இருக்கலாம், சில சமயங்களில் நீர் நிரப்பப்பட்டும் இருக்கும். நீர் நிரப்பப்பட்ட பானையை சமநிலைப்படுத்துவது கலைஞரின் திறமைக்கு ஒரு சவாலான அம்சமாகும். பானை பொதுவாக வண்ணமயமான பூக்கள் மற்றும் வேப்ப இலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். சில சமயங்களில் கலைஞர்கள் பல பானைகளை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி அதை சமநிலைப்படுத்தியபடியே ஆடுவார்கள். இது நடனத்தின் பிரமிப்பையும் மேலும் அதிகரிக்கும். கரகாட்டம் என்பது வெறும் சமநிலைப்படுத்தும் வித்தை மட்டுமல்ல, அது தாளத்திற்கேற்ப உடல் அசைவுகளையும் முகபாவனைகளையும் இணைக்கும் ஒரு கலை. நடன கலைஞர்கள் தங்கள் கைகள், கால்கள் மற்றும் உடல் முழுவதையும் பயன்படுத்தி தாளத்திற்கு ஏற்ப மென்மையாகவும் அதே சமயம் கட்டுக்கோப்புடன் அசைவுகளை வெளிப்படுத்துவார்கள். பானை கீழே விழாமல் பல்வேறு வித்தைகளையும் செய்து காட்டுவார்கள்.
மயிலாட்டம் என்பது ஒரு நாட்டுப்புற நடனமாகும். இதில் நடனக் கலைஞர்கள் மயில் இறகுகள், பளபளக்கும் தலை ஆடைகள் மற்றும் பல்வேறு நாட்டுப்புற பாடல்கள் மற்றும் தாளங்களுடன் நடனமாடுகின்றனர். இந்த நடனம் பொதுவாக முருகக் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது மற்றும் திருவிழாக்களில் ஒரு பாரம்பரியமாக முருகன் கோவில்களில் நடனமாடப்படுகிறது. கலைஞர்கள் வழக்கமாக ஒரு மர மயில் பிரதி மீது அமர்ந்து கொள்கிறார்கள். மயில் என்பது பரவணி எனப்படும் மயிலின் மீது ஏறும் முருகனின் வாகன குறிக்கிறது.
காவடி ஆட்டம் என்பது இந்து கடவுள்களுக்கு, குறிப்பாக முருகப்பெருமானுக்கு செலுத்தப்படும் ஒரு பக்தி பூர்வமான காணிக்கை சடங்காகும். காவடி என்ற தமிழ் சொல்லுக்கு சுமை என்ற பொருள் உண்டு. இது பக்தனின் உடல் சுமைகளை குறிக்கிறது. மேலும் கடவுளிடம் உதவிக்காக மன்றாடும் ஒரு வழியாகவும், ஆன்மீக கடனை சமநிலைப்படுத்துவதற்கான வழிமுறையாகவும் இந்த சடங்கு பார்க்கப்படுகிறது. காவடி பல வடிவங்களில் இருக்கிறது. பால் காவடி, இது மிகவும் எளிமையான காவடி வகையாகும். இதில் தோள்களிலும் சமநிலைப்படுத்தப்பட்ட ஒரு மரக்குச்சி இருக்கும். அக்குச்சியின் இரு முனைகளிலும் பால் பனைகள் தொங்கவிடப்பட்டிருக்கும். இந்த பால் முருகனுக்கு அபிஷேகம் செய்ய பயன்படுத்தப்படும். பாரம்பரிய காவடி என்பது இது இரண்டு அரைவட்ட மர அல்லது இரும்பு துண்டுகளை கொண்டுள்ளது. இவை வளைந்து குறுக்கு அமைப்பில் இணைக்கப்பட்டு காவடியை தூக்குபவரின் தோள்களிலும் சமநிலைப்படுத்தப்பட்டு இருக்கும். இந்த காவடி பெரும்பாலும் மலர்கள் மற்றும் மயில் தோகைகளால் அழகாக அலங்கரிக்கப்பட்டிருக்கும். மயில் தோகைகள் முருகனின் வாகனமான மயிலை குறிக்கும். காவடி ஆட்டம் ஒரு பாரம்பரிய கலை வடிவமாக பாதுகாக்கப்பட்டு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதற்காக பல கலை மற்றும் பண்பாட்டு பள்ளிகள் அல்லது அரங்கத்தில் இது பயிற்றுவிக்கப்படுகிறது. இப்பள்ளிகளில் காவடி ஆட்டத்தின் நுட்பங்கள், தாளங்கள், உடல் அசைவுகள் மற்றும் அதன் ஆன்மீக முக்கியத்துவம் குறித்து பயிற்சி பெறுவார்கள். இப்பள்ளிகள் ஆண்டு விழாக்கள், கலாச்சார நிகழ்ச்சிகள் அல்லது சிறப்பு நிகழ்வுகளில் பொது காவடி ஆட்டத்தை மேடைகளில் நிகழ்த்தி காட்டுவார்கள். இது பொதுமக்களுக்கு காவடி ஆட்டத்தை பற்றிய விழிப்புணர்வையும் அதன் அழகியலையும் அறிய உதவுகிறது. சுருக்கமாக சொன்னால், காவடி ஆட்டம் அதன் ஆன்மீக முக்கியத்துவத்திற்காக கோவில் நிகழ்வுகளையும் அதன் கலை வடிவத்தை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் கலைப்பள்ளிகளில் நிகழ்த்தப்படுகின்றது. கோலாட்டம் என்பது பழங்கால நாட்டுப்புற நடனம். இது பெண்களால் ஆடப்படும் ஒரு நடனமாகும். இந்த நடனத்தில் இரண்டு சிறிய குச்சிகள் பயன்படுத்தப்படுகின்றன, ஒவ்வொரு கையிலும் ஒன்று. நடன கலைஞர்கள் பொதுவாக ஒரு வட்ட வடிவில் நின்று பாடல்களை பாடும்போது குறிப்பிட்ட தாளங்களை உருவாக்க குச்சிகளை அடிப்பார்கள். நடன கலைஞர்கள் தங்கள் கைகளில் அல்லது மற்ற நடன கலைஞர்கள் வைத்திருக்கும் குச்சிகளால் குச்சிகளை அடிக்கலாம். நடன கலைஞர்கள் பல வட்டங்களை உருவாக்கலாம். நடன கலைஞர்கள் துடிப்புகளை உருவாக்க அருகிலுள்ள வட்டங்களின் உறுப்பினர்களுடன் ஜோடிகளை மாற்றலாம். நடனம் பொதுவாக தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. இந்த நடனம் அறுவடை காலத்திலும் கார்த்திகை மாதத்தில் 15 நாட்களுக்கு நிகழ்த்தப்படுகின்றது.
இவை பின்னல் கோலாட்டம், சக்கை கோலாட்டம் என பல்வேறு வகைகள் இதில் உள்ளன. ஒயிலாட்டம் தென் தமிழ்நாட்டிலிருந்து தோன்றிய ஒரு நாட்டுப்புற நடனம் மற்றும் தெற்கு மற்றும் மேற்கு கொங்கு நாடு பகுதிகளில் நடைமுறையில் உள்ளது. ஒயிலாட்டம் என்றால் அழகின் நடனம் என்று பொருள் உண்டு. இது பாரம்பரியமாக ஒரு போர் நடனமாக இருந்தது. அங்கு கணுக்களால் மணிகளை அணிந்த சில ஆண்கள் வண்ண துண்டுகளுடன் வரிசையில் நின்று இசைக்கு தாள படிகளை நிகழ்த்துவார்கள். முருகப்பெருமானின் கதையை விளக்குவதற்காக இந்த நடனம் அடிக்கடி நிகழ்த்தப்படுகிறது. சமீப காலமாக பெண்களும் நடனம் ஆடத் தொடங்கியுள்ளனர். ஒயில் கும்மி என கும்மியுடன் ஒயிலாட்டத்தின் கலவையாகும். பறையாட்டம் என்பது ஒரு பழங்கால தமிழ் நடன வடிவமாகும். இதில் பறை எனப்படும் தாள வாத்தியத்தை இசைக்கும் போதே நடனக் கலைஞர்கள் ஆடுகிறார்கள். பறை என்பது பண்டைய தமிழர்களின் தொன்மையான இசைக்கருவிகளில் ஒன்றாகும். பறையாட்டத்தில் வாத்தியத்தை இசைக்கும் கலைஞரே நடனக் கலைஞராகவும் செயல்படுகிறார். இது மற்ற நடன வடிவங்களிலிருந்து பறையாட்டத்தை வேறுபடுத்துகிறது. பறை ஒரு தோளில் நடை என்று அழைக்கப்படும் துணி பட்டையால் செங்குத்தாக தொங்கவிடப்பட்டிருக்கும். மற்றொரு கைக்கும் கலைஞரின் உடலுக்கும் இடையில் பறை பிடிக்கப்பட்டு சமநிலைப்படுத்தப்படும். பறையை இசைக்க இரண்டு மரக்குச்சிகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஒன்று நீளமான சுண்டு குச்சி, மற்றொன்று குறுகிய தடிமான குச்சி. இந்த குச்சிகளை பயன்படுத்தி நடனமாடும்போது வெவ்வேறு விதமான ஒலிகளை எழுப்பி தாளத்தை உருவாக்குகிறார். வரலாற்று ரீதியாக பறையாட்டம் திருவிழாக்கள் மற்றும் சுப நிகழ்ச்சிகளின் போது ஆடப்பட்டது. இது ஒரு மகிழ்ச்சி மற்றும் கொண்டாட்டத்தின் அடையாளமாக இருந்தது. இருப்பினும் கடந்த நூற்றாண்டில் பறையாட்டத்தின் சமூக பயன்பாட்டில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்பட்டது. இது இறுதி சடங்குகளுடன் அதிகம் தொடர்புபடுத்தப்பட்டது. இதன் காரணமாக பறையாட்டம் ஒரு தாழ்ந்த கலையாக கருதப்படும் நிலை ஏற்பட்டது. ஆனால் அண்மை காலமாக தமிழ் பண்பாட்டு ஆர்வலர்கள் மற்றும் கலைஞர்களின் முயற்சியால் பறையாட்டத்தின் இழந்த பெருமையை திரும்ப பெறவும் அதன் உண்மையான கலை மதிப்பையும் தொன்மையும் வெளிக்கொணரவும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இப்போதெல்லாம் திருவிழாக்கள், கலை நிகழ்வுகள் மற்றும் பண்பாட்டு சடங்குகளில் பறையாட்டம் மீண்டும் முக்கியத்துவம் பெற்று வருகிறது. முடிவாக, தமிழர் பாரம்பரிய நடனம் 5000 ஆண்டுகளுக்கும் மேலான அதன் தொன்மையான வேர்கள், அழகியல் மற்றும் கலைநுட்பத்திற்காக உலகெங்கிலும் போற்றப்படுகிறது. கூத்து மற்றும் நாடகம் என்ற இரு வடிவங்களாக தொடங்கி மனித உணர்வுகளின் இயல்பான வெளிப்பாடாக, சடங்குகளின் அங்கமாக, கதைகள் சொல்லும் ஊடகமாக பரிணமித்துள்ளது.
பரதநாட்டியம் போன்ற செவ்வியல் நடனங்கள் அதன் ஆழமான தத்துவம், முத்திரைகள், அபிநயங்கள் மற்றும் அடவுகள் மூலம் ஆன்மீகத்தையும் கலையையும் ஒன்றிணைந்து உலக அரங்கில் தமிழர் கலைக்கு ஒரு தனித்துவமான இடத்தை பிடித்துள்ளது. அதே சமயம் கரகாட்டம், மயிலாட்டம், காவடியாட்டம், கோலாட்டம், ஒயிலாட்டம் மற்றும் பறையாட்டம் போன்ற எண்ணற்ற நாட்டுப்புற நடனங்கள் தமிழர்களின் வாழ்வியலையும் நம்பிக்கைகளையும் கொண்டாட்டங்களையும் ஏன் போராட்டங்களையும் கூட பிரதிபலித்து வந்துள்ளது. ஒரு காலத்தில் இறுதி சடங்குகளுடன் தொடர்புபடுத்தப்பட்ட தாழ்ந்த கலையாக கருதப்பட்ட பறையாட்டம் கூட இன்று பண்பாட்டு ஆர்வலர்களின் முயற்சியால் அதன் உண்மையான பெருமையையும் கலை மதிப்பையும் மீண்டும் பெற்று வருகிறது என்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இக்கலைகள் வெறும் பொழுதுபோக்கு அம்சங்கள் மட்டுமல்ல, அவை தமிழர்களின் கலாச்சார அடையாளம், வரலாறு மற்றும் ஆன்மீக பயணத்தின் வாழும் சான்றுகள். தமிழர் பாரம்பரிய நடனங்களின் செழுமையையும் அதன் பன்முகத்தன்மையையும் காலந்தோறும் அது அடைந்த பரிணாம வளர்ச்சியையும் உங்களுக்கு ஒரு சித்திரமாக வழங்கி இருக்கும் என நம்புகிறோம். இந்த கலை வடிவங்களை பாதுகாப்பதும் மேம்படுத்துவதும் வருங்கால தலைமுறையினருக்கு எடுத்து செல்வது நம் அனைவரின் பொறுப்பு. ஏனெனில் ஒவ்வொரு தாளத்திலும் ஒவ்வொரு அசைவிலும் தமிழர் பண்பாட்டின் ஆன்மா உயிருடன் இருக்கிறது. நன்றி.